நண்பர்களே, இந்த மின்னல் கீரையை வந்து நம்ம கீரையாகவும் பயன்படுத்தலாம், பருப்புக்குள்ளே போட்டும் கடையலாம், கடைஞ்சும் செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொழுந்தலை இளந்தலையாக பொரிச்சுக்கணும். பொரித்து இதை நம்ம வதக்கி சாப்பிடக்குள்ள நம்மளுடைய வயிற்று வலி போகுது, சிறுநீர் அடைப்பை நீக்குது, சரும நோய்களை நீக்குது, நல்லா பசி உண்டாக்குது, இரைப்பையில் உள்ள புண்களை ஆற்றுது, மலம் வந்து நல்லா இலவாக போகுது, சர்க்கரை நோய் குணமாகுது, வாயு கோளாறு வந்து நீங்குது இதில். அப்புறம் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளைப்படுதலையும் நீக்குது, சரி செய்யுது, உடல் சூட்டை வந்து தணிக்குதுங்க. இந்த சீதா பேதி அந்த மாதிரி வயிற்று போக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த கீரையை வந்து நம்ம வதக்கி சாப்பிடக்குள்ள அதுவும் நிற்கிது. இது ஒரு அற்புதமான மூலிகை நண்பர்களே. உங்கள் ஏரியாவில் இது கிடச்சிச்சின்னா பறிச்சாந்து கடையில் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை வதக்கி சாப்பிடுங்க. இது எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இந்த கீரை வந்து ஒரு நல்ல மணமாக இருக்கும். இந்த கீரை வந்து நீங்கள் சாப்பிட்டு வரக்குள்ளே உங்களுக்கு பல நோய் குணமாகுது நண்பர்களே. இது போல் இன்னும் அடுத்தடுத்த பதிவில் நாங்கள் ஒரு புதுவிதமான மூலிகைகள் நாங்கள் போட்டிருக்கோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.